இம்மானுவல் சேகர முத்துராமல் தேவரையோ போட்டாரு நாங்கள் எசேர் போடுறேன் இருபது வருஷத்துக்கு முன்னால் சலுகை சொல்லி ஆசை காட்டி எங்களை தீண்டாத சாதி ஆக்கி இதே உங்கள் திராவிட மாடலா? விரும்பு சட்டையை போட்டுட்டு வந்து சமூகநீதின்ற பேரில் எங்கள் பிள்ளையில் எங்கெங்கிட்ட இருந்து பிரித்து கூட்டு போகிறான் அன்றைக்கி ஒரு பிள்ளையை கூட்டிகிட்டு போய் உடவுல பெட்டியில் கல்யாணம் பண்ணி வச்சீங்களேன் ஒருத்தன் செந்து போனா அவளுக்கு ஓராயிரம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க பத்து நாள் அவளை பார்த்தோமா பதினொன்றாவது நாள் நம்ம சரக்கு என்னென்னு காட்டியிருந்தாள்

மண்ணும் பொண்ணும் எவ முக்கியமோ அது போல மழையும் முக்கியம்